ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையமாக அறிவித்துள்ள மத்திய அரசு ரயில் நிலையத்தில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி, முன்பதிவு மையம், டிக்கெட் எடுக்கும் இடம், ஓய்வு அறை, சிற்றுண்டி விடுதி உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய ரயில் நிலையம் கட்டுவதற்காக ரூபாய் 90 கோடி மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகள் மற்றும் பராமரிப்பு பணிகள் குறித்து தென்னக ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் ஓம் பிரகாஷ் மீனா ஆய்வு செய்தார். பின்னர் ரயில் நிலையத்தில் கட்டுமான பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றது எனவும் கட்டுமான பணி மற்றும் பராமரிப்பு பணிகள் குறித்து பொறியாளர்களிடம் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். ராமேஸ்வரத்திற்கு வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்குவது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரயில்வே துறை சார்பில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மைய பகுதியில் உள்ள செங்குத்து தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாம்பன் பாலத்தில் இயக்கப்படும் ரயில்களின் வேகம் குறைக்கப்பட்டிருந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு தற்போது 50 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் பள்ளி கல்வித்துறை இணைந்து குழந்தைகள் நலன் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் பதிவு பெற்ற குழந்தைகள் இல்லங்களில் தங்கி கல்வி பயிலும் குழந்தைகள் நிதி ஆதரவு திட்டம், கோவிட் பெருந்தொற்றால் பெற்றோரை இழந்த குழந்தைகள், அன்புக்கரங்கள் ஆகிய திட்டங்களில் பயனுறும் 10, 11, 12ஆம் வகுப்பு பயிலும் 209 குழந்தைகள் மற்றும் பெற்றோர் மற்றும் பாதுகாவலர்கள் என 120 நபர்கள் பங்கேற்ற உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ரஜினா வாழ்த்துரை வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சிவகுமார் உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கிடங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கு வளாகத்தில் உள்ள ராமநாதபுரம், முதுகுளத்தூர், திருவாடனை, பரமக்குடி தனி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள அறையினை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் பாதுகாப்பு தன்மை குறித்து பார்வையிட்டார். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வேளாண்மை வணிக ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் மற்றும் மத்திய அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு விண்ணப்பித்து தயாராகி வரும் இளைஞர்களுக்காக ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தன்னார்வ பயிலும் வட்டம் என்ற அமைப்பின் மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான நூல்கள், மாதாந்திர இதழ்கள் மற்றும் நாளிதழ்கள் அடங்கிய நூலகம் செயல்பட்டு வருகின்றது. இத்தன்னார்வ பயிலும் வட்டம் மூலமாக போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட பலர் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று இன்று அரசு பணியில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வருகின்றனர். தற்போது SSC, IBPS, RRB, TNPSC போன்ற மத்திய மாநில அரசு பணிக்கான அனைத்து போட்டித் தேர்வுகளும் பயன்பெறும் வகையில் பொதுவான பாடங்களுக்கு ஒருங்கிணைந்த இலவச நேரடி பயிற்சி வகுப்புகள் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தின் வரும் 1ஆம் தேதி முதல் வார நாட்களில் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற உள்ளது. இலவச பயிற்சி வகுப்பு பங்கேற்க ஆர்வமும் விருப்பமும் உள்ள போட்டித் தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்கள் தங்களது புகைப்படம் மற்றும் சுய விவரங்களுடன் கலந்து கொள்ளவும். இப்பயிற்சி தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் நேரிலோ அல்லது 04567 230160 என்ற எண்ணிலோ தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து இப்பயிற்சி வகுப்பில் பங்கேற்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய 600 கிறிஸ்தவர்கள் பயனடையும் வகையில் ஜெருசலம் புனித பயணம் மேற்கொண்டு திரும்பிய 550 கிறிஸ்தவர்களுக்கு நபர் ஒருவருக்கு 37,000 வீதமும், 50 கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு நபர் ஒருவருக்கு 60,000 வீதமும் ECS முறையில் நேரடியாக மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் கடந்த 1ஆம் தேதிக்கு பிறகு புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவ மத பயனாளிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. இதற்கான விண்ணப்ப படிவத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகங்களிலிருந்து கட்டணமின்றி பெறலாம்.